உலகத்தோட மிக பெரிய கட்சின்னு சொல்லிக்கிறீங்க, ஆனா ஒரு கட்சி தலைவரை தேர்ந்தெடுக்க முடியலையா? இது சமாஜ்வாதி பாஜகவை பார்த்து கேட்ட கேள்வி. பாஜக தலைவரா இப்போ இருக்கிற JP நட்டாவுடைய பதவிக்காலம் 7 மாதங்களுக்கு முன்னவே முடிஞ்சிருச்சு. இதனால பாஜக புதிய மாற்றங்களுக்கு மிக தீவிரமா தயாராகிட்டு வருது. அடுத்த பாஜக தலைவர் யாருங்கிறதுல பல பெயர்கள் அடிபடுது. இதுல பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பரிந்துரை பட்டியல்ல பூபேந்திர யாதவ், மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஆகிய இருவர் பெயர் கொடுக்கப்பட்டுள்ளதா சொல்லப்படுது. ஆனா RSS விருப்ப பட்டியல்ல மத்திய பிரதேசத்தின் முன்னாள் முதல்வரும் மத்திய அமைச்சருமான சிவராஜ் சிங் சௌகான், மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் பெயரும் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. கிட்டத்தட்ட கடந்த 6 மாதங்களா இது தொடர்பான விஷயங்கள் பேசப்பட்டு வருது. இதுல சிவராஜ் சிங் சௌகானும் தேவேந்திர பட்னாவிஸும் பிரதமர் மோடிக்கோ அல்லது அமித்ஷாவுக்கோ நெருக்கமானவர்களா இல்லைன்னு அறியப்படுது. இதனால திரும்பவும் பல பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு வேறு ஒரு பெயர் அடிபட்டிருக்கு. முடிவுல 2 தரப்பும் குஜராத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் பர்ஷோத்தம் ரூபாலாவை முடிவு செய்திருக்கிறதா சொல்லப்படுது. ரூபாலா பிரதமருக்கு ரொம்ப நெருக்கமானவரா அறியப்படுறாரு. அதோட RSS அமைப்புலையும் மிக தீவிரமா செயல்பட்டு வந்தார். சமீபத்துல கூட 2029 தேர்தலிலும் பாஜகவின் பிரதமர் முகம் மோடி தான்னு உறுதிப்பட பேசியிருந்தார். அதுபோல சில நாட்களுக்கு முன்ன பாஜக எம்பி நிஷிகாந்த் தூபேவுடைய பெயரும் கூட அடிபட்டுச்சு. பாஜகவுல முன்னணி தலைவராக இருக்கிற இவரும் மோடி அமித்ஷாவுக்கு நெருக்கமானவரா அறியப்படுறாரு. பாஜகவுக்கு தான் மோடி தேவை, மோடிக்கு பாஜக தேவையில்லை. மோடி இல்லைன்னா பாஜக 150 இடங்கள்ல கூட ஜெயிக்க முடியாதுன்னு சர்ச்சையான கருத்துக்களை தெரிவிச்சவர். இவருடைய பெயரும் பரிசீலனையில இருக்கிறதா சொல்லப்படுது. பாஜக தலைமையை நிர்ணயிக்கிறதுல RSS பங்கு எப்போதும் இருக்கும். அதன்படி அடுத்த 10 வருஷங்களுக்கு கட்சியை முன்னோக்கி எடுத்து செல்லும் வகையில ஒரு வலுவான ஒருவரை தலைவர் பதவிக்கு கொண்டு வரதுலையும் எல்லா மாநிலங்களிலுமே வலுவான தலைவர்களா மாநில தலைவர் பதவிக்கு அமர்த்தணுன்றதுலையும் RSS கவனமா இருக்கிறதா சொல்லப்படுது.